வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்கள் எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மத்தியான லஞ்சுக்கு கீரை தாங்க கடைய போகிறேன். இந்த கீரை பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் மேலே பூச்செடியில் இருந்த கீரை தாங்க இது. இது கூட பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கீரை கடையில் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன், சிறுகீரை. அந்த சிறுகீரையும் இந்த ரெண்டு கீரையும் ரெண்டும் ஒன்றா போட்டு கடைய போகிறேன். கீரையில் பார்த்தீங்கன்னா பொரியல் செய்யலாம், கூட்டு செய்யலாம், துவையல் செய்யலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு, கீரை, தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கடைஞ்சி சாப்பாட்டில் கலந்து சாப்பிட்ற மாதிரி செய்ய போகிறேன். முதல்ல அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குவோம் வாங்க. அதுக்கு முதல்ல தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை காமிக்கிறேன் முதல்ல. இந்த பாருங்க, நான் பார்த்தேன்னா துவரம் பருப்பு தான் எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்பு, அது கூட ஒரு நாலு காஞ்ச மிளகா, அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணிக்கணுங்க. அந்த தண்ணி சூடு ஏறுறதுக்குள்ளார நம்ம மேலேருந்து பிரிச்சுட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த கீரை வந்து நல்லா கிள்ளி வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதை கிள்ளிட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியுமே நல்லா சூடு ஏறி கொதிக்கிற லெவலில் வந்துடுச்சுங்க. அதை பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்கிற லெவலில் வந்துடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பருப்பு, மிளகா, வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு கொட்டணும். இதை பாருங்கள், நான் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இதை கொட்டிகிட்ருக்கேன். இப்போ இதை கொட்டி நல்லா வந்து கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் லைட்டாக போட்டு நல்லா வேக வைக்கணுங்க. அது நல்லா வேகிறதுக்குள்ளார நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா கீரை, அதெல்லாம் முன்ன முதல்ல நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கீரையை அலசி நம்ம தனியாக எடுத்து வச்சுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அலசிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம முல்லைப்பூ செடியில் பூத்த பூ தாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கம்மியாக தான் பூத்துருக்கு. நம்ம ஏற்கனவே வீடியோலாம் கூட நிறைய பூத்த அன்னைக்கு பறித்து அதை கட்டி வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். இது இன்றைக்கி வந்து கம்மியாக தான் பூத்துச்சு பூவே. இப்போ பருப்பு வெந்துடுச்சா என்ன ஏதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பருப்பு வெந்துட்டுருக்கு. ஆனால் பருப்பு இன்னும் நல்லா வேகலை, இன்னும் நல்லா வேகணுங்க. அந்த பருப்பு நல்லா பூத்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வேகணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையிறதுக்கு வந்து சீக்கிரம்னா நல்லா மழியும். இந்த பாருங்க, இப்போ நல்லா பூத்து வந்துடுச்சு. இந்த மாதிரி பூத்து வர டைமில் பார்த்திங்கன்னா நம்ம அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கீரையுமே அதில் போடணும். கீரையை போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் வேகணும். கீரை வந்து ரொம்ப நேரம்லாம் ஆகாது வேகிறதுக்கு, சும்மா ஒரு பத்து நிமிஷம் வெந்தாவே போதும், நல்லா வெந்துடும். இந்த பாருங்க, நான் வந்து கீரையை போட்டுட்டேன். இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சட்டியில் போட்டு தான் கடைய போகிறோம். இதுக்கு பேர் தான் சட்டின்னு சொல்லுவோம், பருப்பு கடையிற சட்டின்னு சொல்லுவோம். இதுதான் பருப்பு கடையிற சட்டி. இதுக்கு மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா மத்துன்னு சொல்லுவோம் இதுக்கு பேர். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் மறந்துட்டு அப்படியே வந்து மிக்சியில் போட்டு அடிச்சிடுறாங்க. இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா நான் வந்து பருப்பு கடையிற சட்டிலையும் மத்துல தான் போட்டு கடைய போகிறேன். கீரை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நல்லா இந்த வெந்ததுக்கப்புறம் இந்த கீரையில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒன்று முக்கியமானது புளி. புளி வந்து போடணுங்க. புளி போட்டோம்னா தான் அந்த புளிப்பு தன்மை வந்தால் தான் கீரை வந்து இன்னும் நல்லா சாப்பிட்றதுக்கு, நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு எல்லா வகையான உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் ஒன்றா கலந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து கீரை நல்லா வெந்துடுச்சு. புளியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த தண்ணியை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றக்கூடாதுங்க. அந்த தண்ணியை அப்படியே வைக்கணும். அந்த கீரையை கடைஞ்சதுக்கப்புறம் திரும்ப அந்த தண்ணியை அந்த கீரையிலேயே ஊற்றி நம்ம கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் தான் சாப்பாட்டில் கொட்டி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கீரையை போட்டு நல்லா இந்த மாதிரி கடையணும். இந்த மாதிரி கடைஞ்சதுக்கப்புறம் கீரை நல்லா மைஞ்சி வந்ததுக்கப்புறம் நல்லா போட்டு கொஞ்சம் நேரம் கடையணுங்க. அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி நமக்கும் அது. இந்த பாருங்க, கீரை நல்லா இப்போ மைஞ்சி வந்துடுச்சு. இப்போ கடைஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியுமே அந்த கீரையில் ஊற்றி இந்த இந்த லெவலுக்கு வேணுங்க. இந்த லெவலுக்கு இருந்தால் தான் நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சின்னதாக ஒரு தாளிப்பு தாங்க கொடுக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே ஒரு நாலு மிளகா வந்து பருப்பு வேக வைக்கும்போதே வேக வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மிளகா கிள்ளி வச்சுருக்கோம் தனியாக. நம்ம தாளிக்கும் போது ஒரு ரெண்டு மிளகா இந்த எண்ணெயில் கிள்ளி போட்டோம்னா இன்னும் நல்லா வாசனையாக கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம தாளிக்கும் போது இந்த மிளகா ரெண்டு கிள்ளி போட்டு நம்ம அதில் தாளித்து கொட்டி நம்ம இப்போ வந்து சாப்பாட்டுக்கு இதை ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கீரை வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு நாலு நாள் கூட எடுத்துக்கலாம். ஏன் டெய்லியும் கூட கிடச்சதுன்னா டெய்லியும் கூட எடுத்துக்கலாங்க. உடம்புக்கு ரொம்ப சத்தானது, ரொம்ப எனர்ஜியானது. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாப்பாவுக்கு லஞ்சுக்கு கீரை தாங்க ஊற்றி வச்சுருக்கேன் இன்றைக்கி. இப்போ கீரை, அடுத்து பார்த்திங்கன்னா மாங்காய் ஊறுகாய், இது வந்து ஸ்நாக்ஸாக வந்து மிச்சர் கொட்டி வச்சுருக்கேன். இப்போ பாப்பாவுக்கு லஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். பசங்களை ரெடி பண்ணி ஸ்கூல் கிளப்பி அனுப்பிச்சிட்டு அடுத்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க நம்மளுடைய ஸ்டிச்சிங் வேலையை போயிட்டு நம்மளால் செய்ய முடியுது. நம்ம செலவுக்கு நம்ம பத்து ரூபாய் சம்பாதிக்கணும் இல்லையா, அதனால் நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து போயிட்டு நம்ம ஸ்டிச்சிங் வேலையை செய்ய வேண்டியதாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் கீரையை வந்து கடைஞ்சி சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய வீடியோ பார்த்து தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் எனக்கு என்னுடைய வீடியோ பார்த்து எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற அனைத்து உண்மையான உள்ளவங்களுக்கும் நன்றிங்க.